எல்லாவற்றிற்கும் மேல யாருமே காரணம் இல்லை, அந்த ஆன்மீகம் மட்டும்தான் இறைவனாக பார்த்து நமக்கு கொடுக்கிறது. சரியா ஆறு மாசத்துல குழந்தை கர்ப்பம் தரித்து, அதுவும் வயசானதுனால அறுவை சிகிச்சை செஞ்சுதான் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது உள்ள இருக்கிற குழந்தை பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு போச்சு. இந்த அம்மா கும்பாபிஷேகம் இந்தியாவுக்கு, இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா, தமிழ்துறை, கலைத்துறை அனைத்து வித்வான்கள், கலைஞர்கள்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. ஆ இன்றைக்கு நமது யோகா சேனல் வழியாக சந்திக்க இருக்கும் மகா மனிதர் ஐயா கைலை சிவஸ்ரீ நாகநாத சிவன் குருக்கள் ஐயா, லண்டன் ஸ்ரீ முருகன் ஆலயம் ஐயா. ஆ, உங்களை வந்து இந்த லண்டன்ல ஒவ்வொரு தமிழர்களும் வந்து ஒரு மதிப்போட மரியாதையோட எல்லா குருக்களுக்குமே ஒரு எடுத்துக்காட்டாக வாழ்ந்து வரும் ஒரு குருக்களாக நானும் சரி, என்னை என்னை சுத்தி இருக்கிறவங்க அனைவரும் வந்து மனப்பூர்வமா உணர்ற ஒரு மாமனிதரா நீங்க, ஒரு குருக்களா நீங்க வந்து ஆஹ் இந்த லண்டனுக்கே ஒரு பெருமை சேர்க்கிறீங்க. சோ இந்த அனுபவங்கள் எப்படி உங்களுக்கு வந்தது? இந்த உங்களோட பயணம், இந்த இந்த ஆன்மீக பயணம் எப்படி இருந்ததுங்கிறத மக்களுக்கு கொஞ்சம்.
எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமான் பெருங்கருணையினாலே எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து பெருமை மிகு யோகா சேனலிலே இன்றைய தினம் உங்களோடு சில நல்ல விஷயங்களை பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு மனிதனுடைய வாழ்க்கை என்பது இறைவனால் அருளப்பட்டது. என்றோ முடிந்த கதை அப்படின்னு சொல்லுவோம். நாம் பிறக்க போறோம், என்னென்ன செய்ய போறோம், எல்லாவற்றையும் இறைவன் வகுத்து வந்திருக்கார். அதற்கு தகுந்த பக்குவம் நம்முடைய முற்பிறவியிலே நமக்கு எப்படி கிடைத்ததோ அதற்கு தகுந்த மாதிரி நம்மை இறைவன் படைத்திருக்கிறார். எல்லோரும் ஆத்மாக்கள், எந்த விதமான பேதமும் கிடையாது. உதாரணமாக இப்பொழுது நாங்கள் வந்திருக்கின்ற வழி ஒரே இறைவனை பூஜிக்கின்ற ஒரு வழி. அனைத்து சிவாச்சாரியர்களுமே பூஜை செய்கின்றவர்கள் எல்லோருமே ஆண்டவனே அனுதினமும் வழிபடுவர்களோட சர்வே ஜனா சுகினோ பவந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்திலே எல்லோரும் சுகமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு குலம் இந்த ஆதிசைவ ஆச்சாரியர். அது எந்த இறைவனாக இருந்தாலும் சரி, பிள்ளையாரா இருந்தாலும் சரி, விநாயகர் முருகப்பெருமான் யாரா இருந்தாலும் அந்த நிலையை உருவாக்குவதற்கு ஏகப்பட்ட படிகள்.
அந்த படியில ஏறுறது அவ்வளவு சுலபம் இல்லை. நம்முடைய சூழ்நிலை, குடும்ப வளர்ப்பு, அதற்கு பிறகு இந்த சேவைக்குரிய கல்வியை கற்பது, அடுத்ததாக அனுபவங்கள் பெறுவது, இப்படி நீங்க சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எல்லோருமே அநேகமாக ஆச்சாரிய பெருமக்கள் எல்லோருமே இதுல முழு படியில ஏறி உயரத்தான் ஆசைப்படுவார்கள். ஆனா சூழ்நிலையில சிலர் கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மியாக குறைவாக இருக்கிறதுனால அந்த நிலையை அடைய முடியாது போகும். இப்ப உதாரணத்துக்கு என்னையே எடுத்துட்டா, நானே முழுக்க முதல் முதலியாகியது எவ்வளோ மகான்கள், எவ்வளோ பெரியவர்கள், எங்க குடும்பத்திலே இருந்த பெரியவர் எல்லோரும் எப்படியோ வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் இப்பதான் குழந்தை தவழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனால் எந்த நேரத்திலும் எந்த நிலையிலும் நம்மை இறைவனுக்கு ஒடுக்கமாக மக்களுக்கு சேவகனாக நினைச்சா எல்லாம் வந்துருக்கு.
சிறப்பு.
நம்ம வந்து செய்கின்ற ஒரு காரியத்தை, அது தொழிலா இருந்தாலும் சரி, அது சேவையா இருந்தாலும் சரி, தொண்டாக இருந்தாலும் சரி, இதனால மக்களுக்கும் இறைவனுக்கு திருப்தியும் மக்களுக்கு திருப்தியும் கிடைக்கும்னா நம்ம ஜெயிச்சிட்டோம் தான். அப்ப இதற்கு முக்கியமா அதுக்கு சொல்லுவாங்க, எங்க ஒரு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. ஒரு மனிதன் வாழ்க்கையில, அர்ச்சகர் மட்டும் இல்லை, மற்ற ஜனங்கள் கூட வாழ்க்கையில சிறந்து விளங்கணும்னா ஆறு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. வஸ்திரேன வபுஷா வாச்சா வித்யா வினய சம்பதா. இந்த ஆறும் உங்களுக்கு அமைஞ்சிடுதுன்னா எல்லாம் வந்து அமைஞ்சிடும். முதல்ல உங்களை மற்றவர்கள் பார்க்கும் பொழுது தூய்மையா இருக்கும். வஸ்திரேன நம்முடைய உள் இதை வெளிக்காட்டுவது இந்த அடையாள இந்த உடை. அடுத்தது உடம்பு. உடம்புன்னா நிறத்திலேயோ அல்லது மற்றதுலேயோ வித்தியாசம் இல்லை. இந்த பார்த்த உடனேயே ஒரு தேஜஸ் வரும். நீ சில பெரியவங்களை பார்த்த உடனேயே நீங்க சொன்னீங்களே போய் பேசணும் வந்தோம்.
ஓ
சில பேரை இந்த பக்கமா போயிட்டு வந்தோம். அது மாதிரி. அடுத்தது அவங்க உடல் பாதுகாப்பு. அடுத்தது வார்த்தை, அவர்கள் பேசுகின்ற சொற்கள்.
ஓ
அந்த நாம் பே ஒருத்தர் வந்து மற்றவர்கள் பேச்சாலேயே பலரை கவர்ந்தவர்களாம் நிறைய நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படி அந்த சொல்லாடல் அது ரொம்ப முக்கியம். அடுத்ததா வித்தை. இதெல்லாம் வந்து படிப்பு இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த படிப்பு இல்லாத இடத்துல இதெல்லாம் போனாலும் வேற விபரீதம் ஆயிடும். அதனால நல்ல படிப்பு, நல்ல வகை படிப்பு இருக்கணும், கல்வி.
அடுத்தது அடக்கம் இருக்கணும். கொஞ்சம் தெரிஞ்சோடனே இப்ப நான் பெரியா அப்படின்னு நினைக்கக்கூடாது.
ஆ.
என்னைக்குமே நான் மற்றவங்க கட்டுப்படலைன்னாலே இறைவன் கிட்ட அடக்கம், மற்றவர்களுடைய பெரியவர்கள் எங்கெங்க அடங்கி இருக்கணுமோ அப்படிப்பட்ட அடக்கம்.
ஓ.
இது எல்லாம் இருந்தாலும் போராத சம்பத் என்கின்ற பொருள் அது இந்த உலகத்துக்கு ரொம்ப முக்கியம். ஏனென்றால் அருள் இல்லாத அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாத இவ்வுலகம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுவும் வேணும்.
இல்லை
இது ஓரளவு அமைஞ்சிடுத்துன்னா உங்களுடைய வாழ்க்கை நல்ல படிகளை தாண்டி போயிட்டு இருக்கிறது. எனக்கு அப்படி ஒரு அமைப்புகள் எங்களுடைய முதல்லயே நான் சொன்ன மாதிரி ஒரு தெய்வீகம் தழைத்திருக்கின்ற அந்த தேசம், அந்த மாநிலம் தமிழ்நாடு. அதே போல தஞ்சை பகுதியில் சோற்றுடைப்பு அப்படின்னுட்டு அந்த முழுக்கவே விளைச்சல் தான் ஒரு காலத்துல, இப்பவும் இருக்கு.
ஓ.
நிறைய ஆன்மீக ஸ்தலங்கள், நல்ல எல்லா விதத்திலும் மனித வாழ்க்கைக்கு தேவையான எல்லாம் அமைந்த இடம் அந்த இடம்.
ஓ. ம்.
அப்படிப்பட்ட இடத்துல மணல்மேடு மூன்று சிற்றூரிலே பிறந்து நல்ல குடும்பம், அதே போல தெய்வீக ஆச்சாரிய குடும்பம். என்னுடைய பதினோரு வயதிலே முதல்ல வீட்டுல உள்ள பெரியவங்க கிட்ட எல்லாம், தாத்தா கிட்ட அப்பா கிட்ட அவங்க கிட்ட எல்லாம் படிச்சு, அதுக்கப்புறம் சிக்கல் என்ற திருத்தலம் நாகப்பட்டினத்துக்கு அருகில் இருந்த முருகன் வேல் வாங்கின கந்த சஷ்டி சமயத்துல அது நினைக்கிறோம்.
ஓ.
முருகன் சக்தி வேல் வாங்கினோன்னு அப்படியே வேர்க்கும் அந்த விக்கிரகத்து. இப்படிப்பட்ட ஒரு அருமையான தெய்வீக சக்தி. அந்த ஊர்ல ஒரு அருமையான வேத ஆசிரியர் வந்து சுந்தர சாஸ்திரி அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட மூன்று ஆண்டுகள் வேதத்தை படிக்கணும். ஏன்னா ஆகமங்கள் சாஸ்திரங்கள் படிக்கிறதுக்கு வேதம் தான் அடிப்படை. அதுக்கு ஸ்வரம் இருக்கு, அந்த ஸ்வரத்தை மாறாமல் சொல்லுகின்ற அந்த விதத்தை எல்லாம் அங்க படிச்சுட்டு, அதற்கு பிறகு தருமபுர ஆதீனம் என்கின்ற ஒரு சிறந்த சைவ ஸ்தாபனம் மயிலாடுதுறைக்கு அருகிலே இருக்கு. அங்க வந்து பெரிய மகான்கள் வழி வந்த ஒரு மடம். இப்பொழுதும் ஆன்மீக பெரியோர்கள் சன்னிதானங்கள் செல்றது. அவருடைய அவர்கள் வந்து வடமொழிக்கும் தமிழுக்கும் வித்தியாசமாக வேண்டும். அது அர்ச்சக மொழி, இது வழக்க மொழி.
ஓ.
கோயிலா அர்ச்சகர்கள் வடமொழியில பூஜை பண்ணணும், திருமுறைகள் திருமுறை பாணர்கள் திருமுறை படிக்கணும். அப்ப ரெண்டையுமே அவர்கள் வளர்த்தார்கள். ஆகம பாடசாலை, தெய்வ திருமுறை பாடசாலை அப்படின்னு அதிலே ஐந்து ஆண்டுகள் ஒரு பெரிய மகான் எங்கள் ஆசிரியர் தருமபுரம் சுவாமிநாத சுவாமிநாத சிவாச்சாரியார்னு சொல்லி, அதே போல வேத சாஸ்திரியர் கோபாலகிருஷ்ண ராஜகோபால சாஸ்திரி கிருஷ்ணமூர்த்தி.
ம்.
என்ன வடமொழியை தமிழுங்கிறத நம்ம அடிப்படையிலேயே பேசுறோம், வடமொழியை புதுசா கத்துக்கணும். அப்ப அதற்குரிய இலக்கணங்கள் அதை பத்தி எல்லாம் நிறைய அந்த அதனுடைய படிப்பை நன்றாக அதிலே ஆதீனத்தினுடைய பங்கு ஐந்து ஆண்டுகள் இலவசமான உண்டி உரைப்பிடம் சொல்ற மாதிரி அதெல்லாம் அவர்களுக்கு இது. அதோடு இல்லை, அங்கு நிறைய தமிழ் பேராவலர்களுடைய புலவர்களுடைய சொத்திரம் பேச்சுக்களை கேட்டு கேட்டு அதுதான் பேசுறதுக்கே உண்மையா படி.
ஆமா.
அந்த காலத்திலே ஆஹ் காஞ்சிபுரம் அருணை வடிவேல் முதலியார் எங்களுடைய காலத்துல இருபத்தஞ்சாவது சன்னிதானம், இருபத்தி ஆறாவது சன்னிதானம், இப்போது இருப்பவர்கள் இருபத்தி ஏழாவது சன்னிதானம். அப்படிப்பட்ட பெரியோர்களுடைய சொற்பொழிவெல்லாம் கேட்கும் பொழுது நிறைய தத்துவ கருத்துக்கள் புலவர் கீரெல்லாம் படிச்சது அந்த தருமபுர ஆதீனத்துல தான். அதே போல சிங்காரவேலு சொல்லி ஆபீஸ் ஞானசிங்கம் சொல்லி இன்னும் நிறைய அவருடைய பேச்செல்லாம் கேட்டு வளர்வும். அடுத்து கொஞ்சம் மேல் படிப்பு ஒரு ஆராய்ச்சி மாதிரி திருமலை திருப்பதி மலை மேல் அந்த பெருமாள் கோயிலுடைய பின்பக்கத்திலே எங்களுடைய வித்யா கேந்திரம் சொல்லி அப்பெல்லாம் எங்களுக்கு உதவித்தொகை ஆஹ் அந்த காலத்துல இருநூறு ரூபாய், அதெல்லாம் பெரிய காசு.
ஓ.
அப்ப அதுல நிறைய ஆராய்ச்சி சம்பந்தமான இதெல்லாம் பொருள் தெரியாது நிற்கிறது. அப்படிப்பட்ட வழிகள்ல அதையெல்லாம் நிறைவு செய்வோம். கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் அந்த இது. அதற்கு பிறகு எங்கள் ஆச்சாரத்திற்கு தேவையான தீட்சா முறைகள், தீட்சை பெற்றுக்கொள்ளுதல். எனக்கு என்னுடைய உபநயம் என்பது ஒன்பது வயசுல நடந்தது.
ஓ.
அப்பவே சமய தீட்சையெல்லாம் பண்ணிடுவாங்க.
ஓ.
அப்புறம் திருமணமான பிறகு மற்ற விசேஷ தீட்சை, நிர்வாண தீட்சை, அதெல்லாம் பெரிய விஷயங்கள்.
ஆ.
அதையெல்லாம் செஞ்சு அதையெல்லாம் வைத்து பிறகு அடுத்ததுதான் முதல்ல அனுபவ வாழ்க்கை.
ஓ.
நிறைய கும்பாபிஷேகங்கள், யாகங்கள் இதுக்கெல்லாம் சென்று கலந்துட்டு பல பெரியோர்களிடம் இருந்து உதவி செய்து அவர்களுடைய உபதேசங்கள், அறிவுரைகள் எல்லாம் கேட்டு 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 சில சமயத்துல அவர்கள் கடுமையாக இருப்பார்கள்.
ஓ. ஓ. ம். கண்டிப்பா.
அதையெல்லாம் தாங்கக்கூடிய ஒரு சக்தி இருந்தால்தான் அது படிக்க முடியும்.
ஓ.
என்னன்னா சொல், அதாவது ஊசி குத்தினாதான் குத்தாது, ஒரு சொல்லுலயே குத்து.
ஓ.
ஒரு நேரம் தவறாமை, ஒரு ஒழுக்கம், ஒரு படிப்பு, அதிகாலை எழுந்திருது, உணவெல்லாம் ஒரு அளவுதான்.
ஓ.
அப்படி அப்படியெல்லாம் வந்து என்ன சொல்றது, இந்த ஒரு தங்கத்தை ஒரு மூக்குத்தியா பண்ணணும்னா எப்படி போட்டு அதை போட்டு சுட வச்சு அடிச்சு அதை நிமித்தி அதுக்கு வடிவம் கொடுத்து அதுல ஒரு நல்ல கல்லை பதித்து அப்படி மூக்குத்தியா பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் அந்த அந்த தங்கை எவ்வளவு அடி வாங்கி வச்சுட்டு பொற்கொள்ள இருந்தா தெரியும்.
பயிற்சி கொடுக்கப்பட்ட. கண்டிப்பா.
அதை போலங்க வாழ்க்கை. இது வந்து உதாரணமா எனக்கு மட்டும் இல்லை, எல்லோருக்குமே.
ஓ.
இந்த அடி தாங்காம தான் சில பேர் விட்டுட்டு போயிடுது.
ஓ.
ஆனா அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. நமது அப்பா தானே சொன்னாங்க, நமது அன்னை தானே சொன்னாங்க, நமக்கு வேண்டியது தானே சொன்னாங்க. எல்லாவற்றிற்கும் மேல யாருமே காரணம் இல்லை, இது இறைவன் ஏதோ நமக்கு அனுபவித்து கொடுத்துட்ட அப்படிங்கிறத உணர்ந்து இந்த வாழ்க்கையில இருந்தா எதிலையுமே தோல்வி இல்லை. அதே போல பிறகு நிறைய கும்பாபிஷேகங்கள் இந்தியாவுக்கு பல இடங்களிலே, அதே போல இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்களில், இன்னும் அதுக்கப்புறம் விரிவா அயல்நாடுகள் எல்லாவற்றிலும் ஓரளவு ஒரு பெருமையா சொல்லிப்போம், ஐந்து கண்டங்கள்ல கால் வச்சிருக்கோம் அப்படி. இது எல்லாவற்றையும் காரணம் ஆன்மீகம்.
ஓம்.
அது ஒரு முக்கியமான படி. அதுவும் இப்போ ஒரு இப்ப மற்றவர்கள் எல்லாவற்றையும் செஞ்சிடலாம், பணம் இருந்தால் காசு இருந்தால் ஏதோ அநேகமா எல்லாத்தையும் செய்யலாம். இந்த ஆன்மீகம் மட்டும்தான் அவனா பார்த்து கொடு, இறைவனாக பார்த்து நமக்கு கொடுக்கிறது ஆன்மீக ஈடுபாடு.
ஓ.
அதற்குரிய அதுதான் முப்போதும் அவன் தாழ் வணங்கி.
அவனருளால்
அதே போல அதுல சுந்தரமூர்த்தி நாயனார் அறுபத்தி மூணு நாயன்மார்களை பாடி அந்த வருஷப்படுத்தின பொழுது அதுல தொகை அடியார்கள் கொஞ்சம் பேரை பா பாடுற திருவாரூர் பிறந்தார்கள் எல்லாரும் அடியன் அப்படின்னு எல்லாம் சொல்ல, சித்தத்தை சிவன் பால் வைத்தார் அடியேன், முழுநீர் பூசிய முனிவர்க்கு அடியேன் அப்படின்னு பொதுவா சொல்லிட்டு வரும்போது முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். அது வந்து அந்த சிவாச்சாரிய அர்ச்சகத்துல நான் சொல்றேன். அந்த முப்பொழுதும்னா அந்த மூன்று வேளை நாங்களாம் சந்தியாவந்தனம் பண்ணணும். அந்த சமயத்துல இறைவனை தீண்டி பூஜைக்கின்ற அவர்களுக்கு நான் அடியேன் அப்படின்னு பாடுறேன். அப்படி ஒரு ஒரு பெருமை மிக அந்த வழியில வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். அதே போல இப்பொழுது கடந்த முப்பத்தி எட்டு ஆண்டுகளாக லண்டன் ஸ்ரீ முருகர் பெருமான், அது ஒரு பெரிய வாழ்க்கையில வர பிரசாதம்.
ஓ.
அதற்கு முக்கிய காரணம் முருகப்பெருமானுடைய அருள், இரண்டாவது ஆலயத்துடைய அரங்காவலுடைய ஒரு பெரிய வாசத்தோடைய ஒரு அனுமதி.
கண்டிப்பா.
ஆஹ் ஆரம்பத்துல இந்த கோயிலுக்கு வரும் பொழுது இப்படிதான் ஒரு குறைவு காலத்துல போறதாலும், அப்புறம் ஆண்டவனுடைய ஈடுபாடு, அந்த கோயில்ல ஈடுபாடு பெருசா பண்ணணும், இந்த திருவிழாவுக்கு நல்லா பண்ணணும், ராப்பகல் பார்க்காம அப்படியெல்லாம் செய்யணும்ட்டு செய்யும் பொழுது ஆண்டுகள் ஓடிக்கொண்டே இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இந்துல நிரந்தரங்கள் நமக்கெல்லாம் கிடைச்சது. ஆனா நான் நினைக்கிறது இன்னைக்கும் நாம் வந்து அடியாருக்கும் அடியேன் எல்லாத்தையும் செய்யணும்.
ஏ.
இந்த லண்டன் ஸ்ரீ முருகன் கோயில்ங்கிறது ஒரு அபூர்வமான முருக பீடம். ஏன்னா இந்த கோயிலுக்கு வந்தவங்க கிருபானந்த வாரியார்ல இருந்து அதுக்கப்புறம் தற்கால பேரறிஞர்கள், சமய பெரியோர்கள், பல துறைகளை சார்ந்தவர்கள், தமிழ்துறை, கலைத்துறை, அனைத்து வித்வான்கள், கலைஞர்கள் எல்லாரும் இந்த முருகன்கிட்ட ஒரு பெரிய இதா.
ஓ. ஓ.
சில தனித்தனியா பெயர்கள் சொல்ல முடியாது. சில கலைஞர்கள் லண்டனுக்கு தான் முதல்ல முருகன் கோயிலுக்கு தான் வருவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா அப்படி ஒரு இப்ப உதாரணத்துக்கு நமது ஹைகேட் முருகன் கோயில் இருக்காது, முதல்ல தோன்றிய கோயில்.
ஓம். ஓ.
இப்ப சில பேருக்கு அங்க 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 போனாதான் ஒரு அதே போல லண்டன் ஸ்ரீ முருகன் கோயில்னா எல்லோருக்கும் ஒரு சொந்த நம்மளோட ஊர் கோயில் மாதிரி.
நிச்சயம்.
அப்படி அதே போல அற்புதங்கள் நிறைய நடந்திருக்கு இந்த கோயிலுக்கு.
ஓ.
நான் வந்து இந்த ஆன்மீக வழியில ஒரு முக்கியமான இது என்னுடைய கைலாய பயணம்.
ஓ.
இரண்டு முறை அந்த திருக்கைலாய யாத்திரை சென்று ஆஹ் அந்த இறைவனை கண்ணால காதால சத்தம் கேட்டு கண்ணால பார்த்தெல்லாம் அது ஒரு அனுபவம்.
ஓ. ஓ.
நம் மனதை தொட்ட இடம் அந்த திருக்கைலாய மலை. அது எல்லாருக்கும் அதிகம் கிடைக்கல, அதிகம் அந்த பயணத்தின் பொழுது நிறைய அனுபவங்கள்.
ஓ.
அதே மாதிரி நமது முருகன் கோயிலிலேயும் ஒருத்தருக்கு ஒரு வயிற்றிலே கட்டின்னு சொல்லி
நிச்சயமா. ம்.
இந்த ஊர்லயே இதெல்லாம் பண்ணி அதை ஒண்ணும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓ.
அப்படிப்பட்ட ஒரு கோயிலுக்கு வர்றவர் அப்பட்ட அப்ப முருகன்ட்ட நான் சொன்னேன், தீராத வினை தீர்க்கும் செல்ல முத்துக்குமரன் வைத்தீஸ்வரன் முருகனை நினைச்சு லண்டன் முருகன் கோயில்ல பூஜை பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ம்.
கரெக்டா அதுவும் ஆறுதான் சஷ்டிங்கிற மாதிரி ஆறு மாசத்துல திரும்ப போய் சோதனை பண்ணும் பொழுது கட்டி முடிஞ்சது அப்படின்ட்டு.
ஓ.
அதே போல பயணங்கள் செல்வர்களுக்கு இலங்கை நாட்டுல ஒரு காலத்துல கொஞ்சம் சென்று வருவது பிரயாணம் ரொம்ப கஷ்டமான நேரம்.
ஓ. ம்.
அப்போ ஒருத்தர் தன்னுடைய தந்தைக்கு இறுதி காலம் பேரனை கொண்ட காமிக்கணும் அப்படிங்கிற நேரத்துல புறப்பட்டு போகும்பொழுது கோயில்ல விபூதி குங்குமம் எடுத்து முருகன் அம்பாள் நான் அம்பாள் பூஜை.
ஓ.
அப்ப இதை கையில கொண்டு போங்க, எல்லாம் தைரியமா போயிட்டு வரலாம்னு சொன்னோன்னா அங்க போனோன்னே நடுவுல கொஞ்சம் சங்கடம், ஒரு கடுமையான சூழ்நிலை.
ஓ. ஓ.
அப்ப அவர் இந்த எதேச்சியா அப்படி கையை வச்ச போது இந்த சட்டை பாக்கெட்ல பையில அந்த பொட்டலம், விபூதி குங்கும பொட்டலம், அவர் உடனே அதை தொட்டு பிரார்த்தனை பண்ணோன்னா அந்த சங்கடம் நீங்கியது.
ஓ. சிறப்பு.
அவர் திரும்பி வந்த உடனே நேரா வந்து முருகப்பெருமான். அதே போல உண்மையா முருகப்பெருமான தமிழ் கடவுளை நம்ம பிரசித்தியா சொல்லுவோம். அதே போல நமக்கே உரித்தான வழிபாடுகள்.
ஓ.
அதே சமயத்துல நமது லண்டன் ஸ்ரீ முருகன் கோயிலுக்கு இதர மாநிலத்தவர்கள், இந்தியாவில் இருக்கின்ற பல மாநிலத்தவர், வெளிநாட்டு அன்பர்கள் நிறைய வந்து வழிபடுவாங்க.
ஓ. ஓ. கண்டிப்பா, கண்டிப்பா.
உதாரணத்துக்கு நமது கோயில முருகனை பிரார்த்தனை பண்ணி ஆஹ் அம்பாள் இந்த குழந்தை இல்லாத இந்த வளையல் அம்பாளுக்கு சாத்தி போடுறது. அப்ப அது பௌர்ணமி அன்னைக்கு நிறைய பேர்களுக்கு பலன் இருக்கு. ஒரு உடம்பு ஒரு ஒரு அளவு தானே தகுதி குழந்தை பிறக்கணும்னு.
கண்டிப்பா. ஓ.
அந்த அந்த அம்மையாருக்கு அவர்கள் வந்து வட இந்தியத்தை சேர்ந்தவர்கள். அவங்களுக்கு வயசும் கொஞ்சம் கூட, அந்த வயதுல ரொம்ப கடினம். ஆனா எல்லாரையும் பார்த்துட்டு அந்த அம்மாவும் வளையல் கொண்டு வந்து கட்டி பிரார்த்தனை பண்ணி பண்ணினாங்க. சரியா ஆறு மாசத்துல குழந்தை கர்ப்பம் தரித்து, அதுவும் வயசானதுனால அறுவை சிகிச்சை செஞ்சுதான் எடுக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது உள்ள இருக்கிற குழந்தை பெண் குழந்தைன்னு தெரிஞ்சு போச்சு.
ம். ஓ.
இந்த அம்மா அந்த அவர் வந்து வயத்துல இருக்கும்போது ஜெயதுர்கா பட்டேல் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க.
ஓ.
அப்படியெல்லாம் நிறைய முருகப்பெருமானுடைய அதை விட நிறைய இசைக்கலைஞர்கள், இசைக்கலைஞர்களுக்கு வருமானத்தை விட புகழதான் விருப்பம் ஜாஸ்தி இல்லையா?
ஓ.
விருது விருதுகள் வாங்குறதுலையும் அவரு பத்து பேர் கையில் இருந்தாதான் அவங்களுடைய.
ஓ. ஓ. கண்டிப்பா.
அதே மாதிரி பல கலைஞர்களுக்கு பெரிய மோசாக்கு விருதுகள், மதிப்பு விருது கிடைக்காம இருந்தது. நம்ம கோயிலுக்கு வந்துட்டு போனாங்கன்னா உங்களுக்கு உடனே ஒரு அவார்டு, ஒரு ஒரு பாராட்டு கிடைக்கும். அதுல நிறைய கலைஞர்கள் அதை உணர்ந்து சொல்லி இருக்கின்றார்கள்.
ஓ.
அதே போல உண்மையா இந்த முருகப்பெருமானுடைய ஒரு அருள் இது வந்து மிகையா சொல்லல. இந்த ஊர்ல வைத்திய படிப்புக்காக வருவாங்க, பரீட்சை எழுதுவாங்க.
ஆ.
அதனுடைய ரிசல்ட் ரொம்ப கடினம்.
ஓ.
அதோட அதுல தவறிட்டா திருப்பி ஊருக்கு போயிட்டு வந்தோம்னா ரொம்ப கஷ்டம் அந்த காலத்துல.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஓ.
அதற்காகவே முருகப்பெருமான்கிட்ட வந்து வருத்தம். இன்னும் சொல்ல போனா கோயிலுடைய விலாசத்தை வைப்பாங்க ரிசல்ட்.
ஓ.
ஏன்னா இப்படி ஒரு, ஆனா முருகப்பெருமான் அநேகமாக எல்லாருக்கும் தகுதி வாய்ந்த எல்லோருக்கும் வாய்ப்பு கொடுத்திருக்கார்.
ம்.
அவங்கெல்லாம் அந்த தேர்ச்சி பெற்ற உடனே வந்து முருகப்பெருமானை பிரார்த்திப்பாங்க.
கண்டிப்பா.
அதே போல நம்முடைய முருகப்பெருமானுடைய இருந்த அன்னதானம் செய்வதில் முருகன் தினந்தோறும் இங்க வந்து என்ன பல்வேறு தொழில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப முக்கியம்.
கண்டிப்பா.
அவர்களுக்கெல்லாம் கோயில் ஒரு அடைக்கல இடமாக, ஒரு உண்மையால் தான் அடங்கல் கற்பக விருட்சமாக திகழ்கிறது முருகன்.
சிறப்பு, சிறப்பு.
எப்படியும் நம்முடைய தெய்வீகமும் தமிழும் என்றைக்கும் நிலைத்திருக்குங்கிற ஒரு நம்பிக்கை இறையருளோடு நமக்கு இருக்கு.
நன்றி. ரொம்ப சிறப்பையா. இப்படி நேரத்தை ஒது ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி இப்ப இரவு ஒரு பன்னெண்டு மணி ஆகும் போது அது அது வரைக்கும் ஐயா வந்து உங்க உற்சாகத்தோட அந்த ஆர்வத்தோடு நீங்க பதில் சொல்லும் போதே உங்க கண்கள்ல அந்த இன்பத்தை நான் பார்க்கறது. சோ இது மனசார சொல்றேன். இது ஆஹ் அதனால வந்து ரொம்ப ரொம்ப நன்றிகள். இதுல நீங்க சொன்ன பல கருத்துக்கள் இந்த அறம் சார்ந்த உலகத்துக்கு போய் சேரணுங்கிறது ஆஹ் எங்களோட உண்மையான இந்த சேனலோட உண்மையான கருத்து எண்ணம் யா. ஆஹ்
உங்களுடைய எண்ணம் ஈடேறி உங்களுடைய பிரார்த்தனை கோரிக்கை பலிக்கட்டும். வெல்ல.
நன்றி, வணக்கம்.